முருகா, என் அன்பு பிள்ளையே, யார் ஒருவருக்கு இப்பதிவை கேட்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கின்றதோ அவருக்கு தக்க சமயத்தில் என்னுடைய உதவி நிச்சயம் கிடைக்கும். உன்னுடைய போராட்டமான வாழ்க்கை, கஷ்டமான தருணங்கள், வாழ்க்கை பிரச்சனைகள் அனைத்தில் இருந்தும் நீ இப்பொழுது விடுபட போகின்றாய் பிள்ளையே. உனக்கு யார் கஷ்டத்தை கொடுத்தார்களோ அவர்களே மனம் வருந்தி உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க போகின்றார்கள். தான் செய்த தவறை உணர்ந்து கொள்ளும் நேரமும் இப்பொழுது வந்துவிட்டது. இது நாள் வரை கஷ்டத்தை மட்டுமே சந்திக்கின்ற நீ இனிமேல் எப்பொழுதும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் நான் பார்ப்பேன் என்று என்னிடம் நீ கேட்டாய். இனி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய உதவி மூலம் தக்க சமயத்தில் உனக்கு நான் உதவ போகின்றேன் தங்கமே. நீ கஷ்டமாக இருக்கும் பொழுது என்னுடைய உதவி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். மனதில் இருக்கும் அத்தனை கஷ்டங்களும் அத்தனை பாரங்களும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. உன்னுடைய குடும்பத்தினரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ அழுது கொண்டு இருக்கின்றாய். உன்னை விட்டு விலகி இருப்பவர்களை நீ தவறாக புரிந்து கொள்கிறார்களே என்று நீ நினைக்கின்றாய். அவையெல்லாம் கூடிய விரைவில் மாறும் தங்கமே. அனைவருமே உன் அருமையை புரிந்து கொண்டு தான் செய்த தவறை அனைவருமே உணர்ந்து விட்டு இனி நீங்கள் மட்டும்தான் என்று உன்னை தேடி நான் வர செய்வேன். என்னுடைய ஆசீர்வாதம் மூலம் உன்னுடைய வாழ்க்கையில் இனி நல்லதே நடக்கும். உன்னை ஒருபோதும் திசை மாற நான் விட மாட்டேன். ஏனென்றால் என்னுடைய பிள்ளை நீ என் உயிரின் ஒரு பகுதி. என்றும் என் அருளின் கீழ் நீ இருப்பாய். உன் வாழ்க்கையில் முன்னேற நான் உனக்கு சரியான வழியை காட்டுவேன். அந்த வழியில் நீ தைரியமாக முன்னேறி நிச்சயம் நீ வெற்றி அடைவாய் பிள்ளையே. நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழக்காதே. இன்று தோன்றும் ஒவ்வொரு தடையும் நிச்சயம் நாளை உன்னை உயர்த்தும்.
படிக்கட்டாகவே மாறும். வருந்தாதே பிள்ளையே, அந்த தடைகளுக்குள்ளும் ஒரு நன்மை மறைந்து இருக்கும். நம்பிக்கையோடு முன்னேறு. இந்த நிலை மாறி விரைவில் அனைத்தும் உனக்கு சாதகமாக நான் அமைத்து தருவேன். ஏதோ ஒரு ரூபத்தின் மூலம் என்னுடைய உதவியும் உனக்கு தக்க சமயத்தில் கிடைக்கும். அப்பொழுது நீ எனக்கு நன்றி கூறுவாய், முருகனப்பா சொன்னதையெல்லாம் செய்து விட்டார் என்று. ஓம் முருகா.